அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்விற்கு மிக அழகான பெயர்கள் இருக்கின்றன. ஆகவே அவற்றை கொண்டே நீங்கள் அவனை அழையுங்கள், அவனிடம் துவா கேளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குரான்ல கூறுகின்றான். அல்லாஹ்விற்கு நிறைய திருப்பெயர்கள் இருக்குது. அதை அஸ்மாவுல்ஹுஸ்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் தொண்ணூற்றி ஒன்பது பெயர்கள் இருக்குது. அதை யார் மனப்பாடம் செஞ்சு கரெக்டாக புரிஞ்சு ஓதிட்டு வராங்களோ அவங்களுக்கு ஸ்வர்க்கம் கடமையாகி விட்டது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த தொண்ணூற்றி ஒம்பது பேர்களையும் நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வர பாருங்கள். அடுத்ததாக அல்லாஹ் கிட்ட நாம் துவா செய்யும் போது அல்லாஹ்வின் இந்த அழகிய பெயர்களை கொண்டு நம்ம அல்லாஹ்க்கு அழைக்கும் போது நிச்சயமாக அவன் நம் தேவைகளை உடனடியாக நிறைவேற்றி தருவான். நம் துவாக்களுக்கு உடனடியாக பதில் தருகின்றான். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச பெயரை கொண்டு அவனை கூப்பிடுங்க. அல்லாஹ் கிட்ட உங்கள் தேவை எதுவோ அதுக்கேற்ற மாதிரி பெயர்கள் இருக்குது. அந்த பெயரை சொல்லி அல்லாஹ் கிட்ட இந்த தேவையை கேளுங்க. நிச்சயமாக அப்படி நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். அந்த வகையில் இன்னைக்கு நான் ஒரு பத்து பெயர்களை சொல்ல போகிறேன். இந்த பத்து பெயர்களும் மிக மிக சிறப்பான பெயர்கள். அதனால் இந்த பெயர்களை சொல்லி அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. உங்கள் கஷ்டம் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பெயர்களை நீங்களே செலக்ட் பண்ணி வச்சுக்கிங்க. இல்லை இந்த பத்து பெயர்களை நான் ஓதுறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஓதலாம். பத்து பெயர்களையும் மனப்பாடம் செஞ்சு அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பத்து நீங்கள் மெமரி பண்ணி வச்சுக்கிங்க. அடுத்தது இன்னொரு பத்து சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மெமரி பண்ணி முடிஞ்ச அளவுக்கு முழுசாக தொண்ணூற்றி ஒம்பது பேர்களையும் மனப்பாடம் செய்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி மனப்பாடம் செஞ்சு நீங்கள் தினமும் ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஸ்வர்க்கம் கடமையாகிவிடும். இப்போ நம்ம பார்க்க போகிற முதல் பெயர் அத்-தவ்வாப், மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பை ஏற்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவன் மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். அதை உணர்த்தும் சிறந்த ஒரு பெயர் தான் இது. நாம் இந்த உலகத்தில் வாழணும்னா நிச்சயமாக முதல்ல அல்லாஹ் நம்ம மன்னிக்கணும். ஏன்னா நம்ம அறிந்தோ அறியாமலோ நிறைய தப்பு தவறுகள் செஞ்சிருப்போம். அதை மன்னிச்சாதான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை உணர்த்தும் ஒரு மிக சிறந்த ஒரு பெயர் அத்-தவ்வாப். அல்லாஹ் கிட்ட நீங்கள் தௌபா செய்யும் போது அத்-தவ்வாப் என்ற இந்த பெயரை கொண்டு அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு அப்படின்னு கேளுங்க. அடுத்த பெயர் அர் ரவுஃப், இரக்கம் உடையவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தாயை விட பல மடங்கு அன்பை கொண்டவன். இப்போ இந்த உலகத்தில் நம்ம இரக்கம் அன்புனா உதாரணமாக சொல்லணும்னா ஒரு அம்மாவை தான் சொல்லுவோம். அம்மாவோட பாசத்திற்கு ஈடு என வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை விட எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்டேஜுக்கும் அதிகமான அன்பு உடையவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அவனுடைய அந்த பண்பை தான் அர் ரவுஃப் அப்படின்னு சொல்கிறாங்க.
ரொம்ப சோதனை, சிக்கல், கடன் சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சரி, அர் ரவுஃப் அதாவது அல்லாஹ் என் மீது இரக்கம் காட்டு, அவனுடைய பண்பை கொண்டு நம்ம அழைக்கும் போது நிச்சயமாக நம் மீது அவனுடைய இரக்கம் வரும். அந்த இரக்கம் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர ஒரு காரணமாக இருக்கும். இந்த உலகத்துல நாம நிம்மதியாக வாழணும் முதல்ல அல்லாஹ்வின் மன்னிப்பு, அடுத்ததாக அவனின் கருணை அதாவது இரக்கம். இது ரெண்டும் நமக்கு வந்துச்சுனாலே நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை இந்த உலகில் வாழலாம். அடுத்து மூன்றாவது பெயர் அல் முத்தஆல், மிக உயர்வானவன். அல்லாஹ் சுபானஹு தஆலா எல்லாரை விட உயர்வானவன். இதை நாம் அடிக்கடி சொல்லிட்டே வரும்போது நிச்சயமாக இந்த சமுதாயத்தில் நமக்கு சொல்லிட்டு ஒரு அந்தஸ்தை, ஒரு உயர்வை ஏற்படுத்துவான். வாழ்க்கையில் உயரணும், முன்னேறி செல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த ஒரு பெயரை அல் முத்தஆல், இந்த பெயரை அடிக்கடி ஓதி துவா செய்யும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுபானஹு தஆலா அந்த உயர்வை நமக்கு கொடுப்பான். அடுத்து நான்காவது பெயர் அல் ஆசீம், மகத்துவம் உள்ளவன். அல்லாஹ்வை விட மகத்துவம் மிக்கவன், சிறப்பு மிக்கவன், உயர்ந்தவன் வேறு யாருமே இல்லை. இந்த பெயர் அவனுக்கு மட்டுமே உரியது. அல்லாஹ்வின் மகத்துவத்தை, கண்ணியத்தை சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை இது. அல்லாஹ் சுபானஹு தஆலா தன்னை புகழ்வதை விரும்புகின்றான். அல்லாஹ்வை புகழ்ந்து நாம் துவா செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தேவைகள் விரைவில் நிறைவேறும். அந்த வகையில் இந்த ஒரு வார்த்தை அல் அசீம், இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் எந்த துவா ஓதினாலும் சரி முன்னாடி இந்த ஒரு வார்த்தையை சொல்லி ஆரம்பிங்க. அடுத்ததாக ஐந்தாவது இஸ்மு அல் கபீர், மிக பெரியவன். அல்லாஹ் மிக பெரியவன். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், உண்மையான ஒரு விஷயம். இந்த அல்லாஹ்வின் பண்பை ஒரு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் அல் கபீர். இதுவும் அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு வார்த்தை. நமக்கு எவ்வளோ துன்பம் ஏற்பட்டாலும் அதை நீக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனே, அல் கபீர். அவனால் மட்டும்தான் முடியும். அல்லாஹ் மிக பெரியவன். அதனால துன்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள் வரும்போது இந்த ஒரு வார்த்தையை அதிகமாக சொல்லிக்கிங்க. அடுத்து ஆறாவது இஸ்மு அல் அலியு, மிக உயர்ந்தவன். இதுவும் அல் முத்தஆல் அதை பார்த்தோம்ல, அதோட மீனிங்கும் இதுவும் ஒரே மாதிரி தான் வருது. அல்லாஹ் சுபானஹு தஆலா மிக உயர்ந்தவன், அர்ஷுக்கு மேலே உயர்ந்து இருக்கின்றான். நாம் செய்கிற தவறுகளை, பாவங்களை கண்காணித்து கொண்டு இருக்கின்றான். நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் அவன் பார்த்து கொண்டு இருக்கின்றான். அதனால் லைஃப்பில் என்ன பிரச்சனை, என்ன கவலை, யார் உங்களை இழிவாக பேசி மட்டம் தட்டினாலும் சரி, அல்லாஹ் யாரை உயர்த்தணும் யாரை இறக்கணும் சொல்லிட்டு அல்லாஹ் முடிவெடுத்த ஒன்று. அவன் கையில் தான் எல்லாமே இருக்குது. அவன்கிட்ட கையேந்தி கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையை மிக அழகாக அவன் உயர்த்துவான்.
அடுத்து ஏழாவது அல் ஃபத்தாஹ், வெற்றி அளிப்பவன். நமக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு வெற்றியாகட்டும், சின்னதாகட்டும் பெரியதாகட்டும், எல்லா வெற்றியும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருபவை. அப்படியே உங்கள் வாழ்க்கையில் வெற்றியே இல்லை, எப்போ பார்த்தாலும் தோல்வி தான் வருது, வெற்றிலாம் நம்மளுக்கு கிடைக்குமா சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. அல்லாஹ் கிட்ட கையேந்தி கேளுங்க, அவனுடைய இந்த பண்பை சொல்லி கேளுங்க. அல் ஃபத்தாஹ், எனக்கு வெற்றியை கொடு, என்னுடைய கல்வியில் வெற்றியை கொடு, என்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை கொடு, என்னுடைய வேலையில் வெற்றியை கொடு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, எந்த விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி தேவையோ அந்த விஷயத்துக்காக அல்லாஹ் கிட்ட கையேந்தி கேளுங்க. இந்த ஒரு பெயரை கொண்டு கேளுங்க, அல் ஃபத்தாஹ். நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகள் வரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்து எட்டாவது அல் பாசித், தாராளமாக கொடுப்பவன். அல்லாஹ் சுபானோ தாலா தாராளமாக கொடுப்பவன். இப்போ நமக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குது, இப்போ நிறைய பேர் வ வறுமையில் இருப்பாங்க, கஷ்டமாக இருப்பாங்க, இவங்க கிட்ட போனால் கிடைக்கும் சொல்லிட்டு ஒரு முடிவோடு போவாங்க. அவங்க ரொம்ப தாராளமாக கொடுப்பாங்க, என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்க, இது பார்க்காம கொடுப்பாங்க சொல்லிட்டு நம்பிக்கையோடு போவாங்க. அதன்படி அவங்களுக்கு அங்கே எந்த ஏமாற்றமும் இருக்காது. அவங்க நினச்சதை விட அதிகமாகவே அவங்களுக்கு கிடைச்சி ஒரு சந்தோஷத்தோடு வருவாங்க. அப்போது அல்லாஹ் சுபானோ தாலா எல்லாத்தையும் படைச்ச அல்லாஹ் சுபானோ தாலா உண்மையிலேயே தாராளமாக கொடுப்பவன் தான் அல் பாசித். நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம், பிரச்சனைகள், வறுமை, கடன் சொல்லிட்டு நம்ம லைஃப்பில் ரொம்ப அடிமட்டத்தில் வாழ்ந்தாலும் சரி, இந்த ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹுவை அழையுங்க. அல் பாசித், தாராளமாக கொடுப்பவன். அல்லாஹ் உங்களுக்கு தாராளமாக கொடுப்பான். இந்த ஒவ்வொரு வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது மனசார உணர்ந்து அல்லாஹ்வின் அந்த பண்பை உணர்ந்து அல்லாஹ்வை நீங்கள் கூப்பிட்டு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் எந்த தேவை வேண்டி நீங்கள் அல்லாஹ்வை கூப்பிடுறீங்களோ அந்த தேவையை அல்லாஹ் உடனடியாக பூர்த்தி செய்வான். அடுத்து ஒன்பதாவது இஸ்மு அர்ராஃபி, உயர்த்துபவன். நம்ம சில விஷயங்களை செய்வோம், கண்டிப்பாக இதில் நம்மளுக்கு முன்னேற்றம் கிடைக்கும், கண்டிப்பாக இந்த வேலை கிடைச்சிரும் சொல்லிட்டு நம்ம கான்ஃபிடென்ட்டாக ஒரு வேலையை செய்வோம். ஆனால் போய் பார்த்தா அது சொதப்பலாக போயிடும். ஏன்னா நம்ம அல்லாஹ்வின் உதவியை நாடி இருக்க மாட்டோம். கண்டிப்பாக இது முடியும், இது முடிகிற டைமில் நமக்கு எதுக்கு அல்லாஹ் கிட்ட கேட்குறோம் சொல்லிட்டு சில விஷயங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்போது அல்லாஹ் கிட்ட கேட்க மாட்டோம். ஆனால் எப்போ எந்த நிலை மாறும் சொல்லிட்டு தெரியாது. நம்ம உயர்த்ததும் அல்லாஹ் தான், நம்ம தாழ்த்துறதும் அல்லாஹ் தான். அதனால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும், எப்பவுமே முன்னேற்றம் அடையணும், எப்பவுமே நம்ம உயர்வான நிலையில் இருக்கணும், அந்தஸ்தான ஒரு நிலையில் இருக்கணும், கண்ணியம் வேணும், கௌரவம் வேணும், பதவி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு வார்த்தை அர்ராஃபிஹ், உயர்த்துபவன் சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையை அல்லாஹ் கிட்ட அதிகமாக சொல்லி நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அனைத்து அந்தஸ்தும் கௌரவமும் பதவியும் உங்களை தேடி வரும். அடுத்து கடைசியாக அல் முஐசு, மேன்மை அடைய செய்பவன். நம்மை இழிவு நிலையிலிருந்து காப்பாற்ற அல்லாஹ்வில மட்டுமே முடியும். நம்ம சில டைம்ல வாழ்க்கையில ரொம்ப இழிவான ஒரு நிலையில இருப்போம். மற்றவங்க சும்மா கேலி கிண்டல் செய்வாங்க, அந்த வறுமைக்கு கீழே இருப்போம், ரொம்ப இலக்காரப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த ஒரு இஸ்மை அதிகமாக ஒதுங்க.
அல் முஐசு மேன்மை அடைய செய்பவன். நம்முடைய நிலையை மிக சிறப்பாக உயர்த்துவான். ஒரு அந்தஸ்தை உங்களுக்கு கொடுப்பான். இந்த சமுதாயத்தில் ஒரு சிறப்பான ஒரு வாழ்வை வாழலாம். இழிவு நம்மளுக்கு நேராமல் இருக்கும். அதாவது அவமானம் இல்லாமல் நம்ம இருக்கலாம். ஒரு சபையில் போகும்போது நிறைய டைமில் நம்மளுக்கு அவமானம்லாம் ஏற்படும். அது எல்லாமே இந்த ஒரு வார்த்தையை நம்ம கூறும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலிருந்து நம்ம காப்பாற்றுவான். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த பத்து இஸ்முக்களை நீங்கள் ஓதி துவா செய்யும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நிலையை அடையலாம். அனைத்து துன்பங்களிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், ஒரு வெற்றி கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை உயர்த்துவா. உங்கள் கஷ்டங்கள், வறுமைகள், கவலைகள், துன்பம் சொல்லிட்டு எல்லாமே நீங்கும். பத்து பேர்களும் மிக சிறப்பான பேர்கள். இந்த பத்து பேர்களை நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வச்சு அதிகமாக ஓதிக்கிங்க. எப்போல்லாம் துவா செய்கிறீங்களோ அப்போ எல்லாம் இந்த பத்து பேர்களை முதல்ல சொல்லிட்டு பிறகு துவா கேளுங்க. பத்து பேர்களோட நிறுத்திடாதீங்க. மிச்சம் இருக்கிற எண்பத்தி ஒன்பது பேரையும் பத்து பத்தாக எடுத்து ஓதி மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் வீடியோக்களில் ஒரு பத்து பத்து பேராக போட்டு நான் வீடியோ போடுறேன். தேவைப்படுறவங்க காமெண்ட்ஸில் கேளுங்க. அல்லாஹ்வின் திருப்பெயர்களை மனப்பாடம் செய்து அதை தினமும் ஓதி அதன் பொருட்டால் சொர்க்கம் செல்லும் வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.